அப்ப வரலாறு தெரியல, தமிழர்களுக்கு வரலாறு தெரியல. சில காங்கிரஸ் கட்சிக்காரர்கள் அதை நம்பினார்கள். ஆமா, பொழைக்க போன இடத்துல பொழைக்க போன இடத்துல எவ்வளவு ஒரு மலிவு. அப்ப வரலாறு முக்கியம். வரலாறு தான் நம்மை வழிகாட்டும். அந்த வரலாறு என்ன சொல்லுது? தமிழகமும் இலங்கையும் ஒரு காலத்தில் ஒரே நிலப்பரப்பு. இன்னைக்கு நடுவில் கடல் கடல் வந்துருச்சு. ஒரே நிலப்பரப்பு, ஒரே நிலப்பரப்பு. இந்த ஒரே நிலப்பரப்பு கடல்கோள் ஏற்படும் பொழுது நடுவில் கடல் வந்து இந்த நிலப்பரப்பை பிரிக்கிறது. அப்படி பிரிக்கும் பொழுது அந்த இலங்கை தீவிலும் தமிழக பகுதிகளிலும் ஒரே இனக்குழு தான் வாழ்ந்து கொண்டிருந்தது. அந்த இனக்குழுவின் பெயர் நாகர். அந்த இனக்குழுவுக்கு நாகர் என்று பெயர். ஏன் நாகர்? தங்கள் நாக்கை முதல் முதலில் பயன்படுத்தி பேசியதால். நா வகர் நாக்கு, நா வகர் நாகர். நாக்கை அகமாக வைத்து பேசியதால் நாகர் என்று அறியப்பட்டார்கள். நாகத்திற்கு அப்படிதான் பெயர் வந்தது. நாக்கை அகமாக வைத்திருப்பதால் நாகம். அந்த நாகர் இனத்தவர்கள் வேட்டை சமூகமாக இருந்தார்கள். அவர்களிலிருந்து ஒரு பிரிவாக உழவு சமூகமாக இயக்கர்கள் என்று மாறினார்கள். அவர்கள் உழவு சமூகம், இயக்கர்கள். இந்த நாகர்களும் இயக்கர்களும் தான் அந்த இலங்கை தீவில் முழுதாக வாழ்ந்தார்கள், முழுமையாக இருந்தார்கள். அப்படி இருக்கும் பொழுது இந்த இந்திய துணைக்கண்டத்தில் இருந்து ஒருவன் விரட்டி விடப்படுகிறான். அவன் பேர் விஜயன். விரட்டி விடப்படுறான். எதனால் விரட்டி விடப்படுறான்? அவன் ஒரு காமுகன். அந்த காமுகன் ஒரு காமுக செயலை அவன் நாட்டில் செய்கிறான். அந்த நாட்டு பெண்கள் எல்லாம் அரசனிடம் முறையிடுகிறார்கள். இவன் அரசனின் மகன். அரசனின் மகன் முறையிடுகிறார்கள் பெண்கள், இவன் ரொம்ப அயோக்கியன், இவன் ஒரு காமுகன், காம கொடூரன், இவனை விரட்டி அடியுங்கள், இல்லை என்றால் நீங்கள் இந்த நாட்டை ஆளுவதற்கு தகுதியற்றவர் என்று சொல்லி அந்த அரசரிடம், விஜயனின் தந்தையிடம் முறையிடுகிறார்கள். அந்த மன்னர் ஒரு கடினமானவர், என்னதான் இருந்தாலும் பையன்ல, பசங்க செஞ்ச தவறுகளை தட்டி கேட்காம தானே பல தந்தைகள் இன்றளவும் இருக்கிறார்கள். என்ன இருந்தாலும் பையன் சொல்லிட்டு அவர் என்ன பண்றாரு, ஒரு எண்ணூறு ப கப்பல்களோட போர் வீரர்களோட அனுப்பி விடுறார். எங்கேயாவது போய் ஏதாவது ஒரு நாடுல போய் தங்கி பொழைச்சுக்கோ அப்படிங்கிறார். அப்படி விஜயன் வருகிறான். இந்திய பெருங்கண்டத்தில் இருந்து வருகிறான். இலங்கை தீவு கண்ணில் படுகிறது. அங்கே கரை ஒதுங்குகிறான். அங்கே பார்க்கிறான், இயக்கர் என்ற மக்களும் நாகர் என்ற மக்களும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதில் இயக்கர் இனத்தை சார்ந்த குவேணி என்ற குவேணி என்ற ஒரு பெண், தமிழ் பெண், அவரை காதல் வயப்படுத்துகிறான். அந்த மன உறவு ஏற்படுகிறது. இயக்கர்களுக்கும் அந்த தலைவனாக அவன் உருவாகிறான். அதற்கப்புறம் தான் அவர்கள் வழியில் வந்தவர்கள் தான் இந்த சிங்கள என்ற இனம். அதாவது அந்த சிங்கள இனம் என்பது ஒரு தனித்த இனமே கிடையாது. அது முழுக்க முழுக்க ஒரு கலப்பினம். தமிழ் பெண்ணுக்கும் ஒரு விஜயன் என்ற ஒரு ஆணுக்கும் பிறந்தவர்கள். இந்த எண்ணூறு வீரர்களுக்கும் அங்கிருந்த பெண்களுக்கும் பிறந்தவர்கள் தான் இந்த சிங்களவர்கள் என்று அறியப்படுகிறார்கள். இப்படிதான் அந்த இனம் உருவாகிறது. இது எப்ப நடக்குது? கிமு ஐநூறில். இது மகாவம்சத்தில் சொல்லப்படுகிறது. கிமு ஐநூறு. இந்த கிமு ஐநூறுனா இயேசு கிறிஸ்துக்கு முன்னாடி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி இந்த நிகழ்வுகள் நடக்கிறது. இதற்கு பின்புதான் சிங்களவர் என்ற இனம் என்பது அங்கே உருவாகிறது. இந்த வரலாறு சொல்லல நம்ம கிட்ட. அது அப்ப இது தமிழர்களுடைய தாய்மண் இலங்கை. அந்த சிங்களவர்களின் வம்சம் வரக்கூடியவர்கள். அதற்கப்புறம் வரலாறு நீண்ட நெடிய காலமாக போகிறது. தமிழர்களுக்கும் சிங்களவர்களுக்கும் பல போர்கள் வருகிறது, பல அதிகார போட்டிகள் வருகிறது. மாறி மாறி மோதிக்கொள்கிறார்கள். மாறி மாறி தமிழர்கள் மரத்திலும் மரத்திலும் உயர்ந்தவர்கள் என்பதால் மாறி மாறி அந்த போர் நடக்கிறது. அதில் துட்டகாமினி என்ற ஒருவன் வருகிறான். அவன் இளைஞன். அந்த காலகட்டத்தில் எல்லாளன் என்ற ஒரு தமிழன், எல்லாளன் அவன் தலைமையில் இருக்கிறான். அவன் முதியவன், எண்பது வயசுக்கு மேல எல்லாளன் என்ற அரசன். எல்லாளன் வேற யாரும் கிடையாது. நீங்கள் சிறு வயதில் மனுநீதி சோழன் கேள்விப்பட்டிருப்பீங்க. மனுநீதி சோழன், அந்த மனுநீதி சோழன் தான் எல்லாளன், வேற வேற ஆள் கிடையாது.
ஒரு மாட்டு மாட்டுடைய கன்றுக்குட்டி, அந்த கன்றுக்குட்டியை தனது மகன் தேர் ஓட்டிட்டு போறான். வேகமாக தேர் ஓட்டிட்டு நகருக்குள்ள வரான். அந்த நேரத்தில் ஒரு கன்றுக்குட்டி இறந்து விடுகிறது. அந்த கன்றுக்குட்டி இறந்த உடனே அந்த தாய் பசு மணியாட்டி கொண்டிருக்கிறது. பார்க்கிறான், என்ன எதனால இந்த பசுன்னா மக்கள் சொல்றாங்க, அது உங்களுடைய மகன் வந்து வேகமாக தேரை ஓட்டி வரும்போது அந்த கன்றுக்குட்டி இறந்து விட்டது, உங்கள் மகன் கொலை செய்து விட்டாருன்னு. தனது மகனை அதே தேர்காலில் எப்படி வேகமாக வண்டி ஓட்டிடலாம் சொல்லி தனது மகனை அதே தேரால் ஏற்றிக் கொள்கிறான் இந்த மன்னன். அவன் தான் எல்லாளன். அவ்வளவு நேர்மையானவன். அந்த எல்லாளன் இங்க இருக்கிறார். துட்டகாமணிங்கிற இளைஞன், பதினாறு வயது இளைஞன், எதிர்ப்பு தரப்பு சிங்கள ராணுவம். அவன் ஒரு சூழ்ச்சி செய்யறான். இத்தனை பேர் நம்ம போர் செஞ்சோம்னா பல உயிர்கள் போகும், பல உயிர்கள் போகும். இங்கே அகிம்சை பேச்சுக்கள் சில நேரங்களில் அயோக்கிய பேச்சுக்கள் என்பதையும் நீங்கள் புரிந்து கொள்ளணும். அகிம்சை பேசுறான் அவன். நம்ம ரெண்டு படைகளை மோத எத்தனையோ பேர் செத்துருவாங்க, அதனால நம்ம என்ன பண்ணலாம், நீ நானும் மோதலாம், ஒத்தைக்கு ஒத்த வாங்குறான். நம்ம தமிழர்களுக்கு தான் மாண்பு ரொம்ப முக்கியம்ல. ஒரு சின்ன பையன் நம்மள சவால் விடுறான், சண்டைக்கு போறாரு எல்லாரும். எண்பது வயது வயோதிகர் பதினாறு வயது இளைஞனோட சண்டைக்கு போகிறாரு. அந்த சண்டையில தோத்து விடுகிறார். துட்டகாமணி ஆட்சி அதிகாரத்தில் ஏறுகிறான். ஆனால் அவன் பேர் துட்டகாமணி தான், கெட்டவன் தான் அவன் பேர் பெற்றிருக்கான். ஆனா அவன் ஒரு வேலை செய்யறான். இந்த மணிமுடி என்பது தமிழர்கள் நமக்கு போட்ட பிச்சை. என் பின்னால் வந்து முடிசூடக்கூடிய அத்தனை சிங்கள அரசர்களும் இந்த எல்லாளன் கையிலிருந்து தான் முடி நம்ம சூட்டிக்கணும். காரணம் இவன் நமக்கு கொடுத்த முடிப்பிச்சை அப்படின்னு சொல்லி அவன் சொல்றான். இதை நாம் சொல்லல, சிங்களவர்கள் தங்களது வரலாறு என்று சொல்லக்கூடிய மகாவம்சம் சொல்கிறது. அப்ப அந்த சிங்கள அரசர்களுக்கு முடிப்பிச்சை போட்டவன் யாரு? தமிழன் எல்லாளன். இது வரலாறு. இந்த வரலாறு சொல்லித்தரப்படல தமிழர்களுக்கு. முழுக்க முழுக்க தமிழர்களுடைய நிலப்பகுதி தான் தமிழீழம். இவ்வாறு இருக்கக்கூடிய இந்த நிலப்பகுதியில் பல ஆட்சிகள் நடக்கிறது. சிங்களர்கள் ஒரு காலத்தில் இருப்பாங்க, தமிழர்கள் இங்கே தமிழ்நாட்டில் த இன்னும் கவனிக்கணும் ஒரு வரலாற்று தகவல். தமிழர்கள் என்றெல்லாம் தமிழ்நாட்டில் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறார்களோ, சோழ பேரரசு இங்கே ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும்போது ஈழத்தில் தமிழர்களுடைய ஆட்சி நடக்கும். பாண்டிய பேரரசு தமிழகத்தில் ஆட்சியில் இருக்கும்போது ஈழத்தில் தமிழர்களுடைய ஆட்சி இருக்கும். இங்கே இவர்கள் ஆட்சியில் இல்லாத போது அங்கே தமிழ தமிழீழமும் நம்ம கையில் இருக்காது. புரிந்து கொள்ளுங்கள், எந்த ஆட்சி நமக்கு முக்கியம் என்று. தமிழ்நாட்டு ஆட்சி என்று தமிழர் கைக்கு வருகிறதோ அன்றுதான் ஈழம் சாத்தியம். இதை முதல்ல புரிஞ்சுக்கணும். இது வரலாறு சொன்ன நமக்கு பாடம். நான் சொல்லல, பாரிசாலன் சொல்லல, வரலாறு சொல்லுது. காலம் காலமாக இதுதான். இரண்டாயிரம் ஆண்டு கால வரலாறு சொல்லுகிறது. தமிழகத்தில் தமிழர் ஆட்சி இல்லாத பொழுது தமிழீழத்தில் தமிழர் ஆட்சி இருந்ததில்லை. அப்ப இப்படி இருக்கக்கூடிய இந்த சூழல்ல பல ஆட்சிகள், சோழர்கள் போறாங்க, அனுராதபுரம் இதெல்லாம் கைப்பற்றுறாங்க, அவங்க ஆட்சி செய்றாங்க, சைவ மதத்தை அங்க வளர்க்குறாங்க, எல்லாம் நடக்குது. இதெல்லாம் கால ஓட்டத்துக்கு அப்புறம் என்ன ஆகுதுன்னா, டச்சுக்காரர்கள் வெள்ளையர்கள்லாம் அந்த இலங்கை தீவுக்குள் வருகிறார்கள். இங்க இருந்தா ஒரு பிரச்சனை புதுசா வருது. இந்த காலகட்டத்துல நம்ம தமிழ்நாட்டுல இருந்து ஒரு படை போச்சுங்க இலங்கைக்கு. இது நிறைய பேர் பேசுறது இல்ல, நான் ஒருத்தன் தான் பேசிக்கிட்டு இருந்தேன். தமிழ்நாட்டில இருந்து ஒரு படை போகுது, விஜயநகர படை. தமிழகத்தை அடிமைப்படுத்திய விஜயநகர பேரரசு படை, அந்த வடுகப்படை, அது என்ன பண்ணுதுன்னா போகுது இலங்கைக்கு. குமாரகிருஷ்ணப்ப நாயக்கர்னு ஒருத்தர் படையெடுத்து போறாரு. அந்த குமாரகிருஷ்ணப்ப நாயக்கர் அங்கிருந்த கண்டி பேரரசை வீழ்த்தி அவர் ஒரு பேரரசை உருவாக்கி கொள்கிறார். அது பேர் கண்டி அரசு. அந்த கண்டி அரசு என்பது தமிழகத்தில் இருந்து சென்ற தஞ்சை மற்றும் மதுரை நாயக்கர்களுடைய வம்சத்தர்கள் தான் அங்க போய் ஆள்றாங்க. மூன்றாவது இனம், பலரும் சொல்ல மறுக்கக்கூடிய ஒரு வரலாறு.
இலங்கையில் இரண்டு இனங்கள் இருக்குன்னே நம்ம பேசிட்டு இருக்கோம், சிங்கள இனம், தமிழ் இனம்னு. இல்ல, மூன்றாவது ஒரு இனம் இருக்கிறது. தமிழகத்தில் இருந்து சென்ற விஜயநகர பேரரசுகளின் வாரிசு ஒரு இனம். இந்த மூன்றாவதாக போனவர்களுக்கு ஒரு நெருக்கடி. என்ன நெருக்கடினா, சிங்களவனும் ரெண்டாயிரம் வருஷமா இருக்கான், தமிழ பல ஆயிரம் வருஷமா இருக்கான், நம்ம வெறும் முந்நூறு வருஷமா தான் இருக்கோம். நாளைக்கு ஜனநாயக தன்மையில இங்க ஆட்சி அதிகாரம் வரும் பொழுது, இங்க மக்களாட்சி வரும் பொழுது யார் நம்ம தேர்ந்தெடுப்பா, எப்படி நம்ம அதிகாரத்தை பாதுகாக்கிறது? ஏன்னா நம்ம ஒரு சிறுபான்மை. அப்ப யோசிக்கிறான், யார் கூட கூட்டணி சேர்றது, யாரு முட்டாள், அவனுக்கு தமிழும் தெரியும் சிங்களமும் தெரியும், யாரோட கூட்டணி சேர்றது யோசிச்சான். சிங்களவனோட கூட்டணி செய்கிறான். எப்படி? மதத்தின் அடிப்படையில. இங்க இருக்க வரைக்கும் பெருமாளை கும்பிட்டு இருந்தான், அங்க போனோன்னு புத்தரை கும்பிட்டான். இதெல்லாம் வரலாறு. போனவன் அங்க என்ன பண்றான், சிங்கள மத பௌத்த மத பேரினவாதத்தை ஊதி பெருசாக்குறான். பௌத்த மத பேரினவாதத்தை ஊதி பெருசாக்கும் பொழுது சிங்களவர்களுக்கும் தமிழர்களுக்கும் பகை இருக்கும். அந்த பகையில நம்ம குளிர் காய்ந்து கொள்ளலாம், மூன்றாவது இனமாக இருக்கக்கூடிய நாம் இங்க எப்பொழுதும் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கலாம்ங்கிற ஒரு நயவஞ்சகத்தனம் அங்க நடந்தது. இது நடந்தது அங்க. அந்த நேரத்தில் அதே விஜயநகரத்துடைய வாரிசுகள் தான் இங்கே தமிழீழத்தை நாங்கள் பெற்றுத் தருவோம், தமிழீழத்திற்காக நாங்கள் கண்ணீர் விடுகிறோம் என்று திராவிட இயக்கத்தவர்களாக இங்கே நாடகம் ஆடிக்கொண்டிருந்தார்கள். புரிந்து கொள்ளுங்கள். அவன் மாமா மச்சான், மாமன் பண்ற தப்புக்கு இங்க மச்சான் வந்து நியாயம் வாங்கி தராராம், வைகோ சார் வாங்கி தராராம். இங்கே பேசிக் கொண்டிருந்தார்கள், கண்ணீர் வடித்துக் கொண்டிருந்தார்கள். கடைசியில் என்ன நடந்தது? இரண்டாயிரத்தி ஒன்பதுல ஒரு பெரிய இன அழிப்பு. தமிழர்கள் துடிதுடித்து போனார்கள். லட்சக்கணக்கான தமிழர்கள், தோராயமாக சொல்லப்படுவது இரண்டு லட்சம். கடைசி காலகட்ட போர் இரண்டாயிரத்தி ஒன்பதுல மட்டும் சொல்றேன். இதுவரைக்கும் ஈழத்தில் நடந்த போராட்டத்தில் கிட்டத்தட்ட எட்டு லட்சம் தமிழர்கள் இறந்திருக்கிறார்கள். கவனிக்கணும், எட்டு லட்சம் தமிழர்கள். அதுல கடைசி ஆண்டு காலம் இரண்டாயிரத்தி ஒன்பதில் நடந்த இரண்டாயிரத்தி எட்டு டு இரண்டாயிரத்தி ஒன்பதில் நடந்த போரில் மட்டுமே ரெண்டு லட்சம் ஈழத்தமிழர்கள் கொன்றொழிக்கப்பட்டார்கள். சாமானிய இறப்பு கிடையாது அது, சாமானிய இறப்பு கிடையாது அது. மனதில் ஏற்றணும். அந்த அந்த தமிழர்கள் வாங்கி அந்த வழியை நம் மனதில் ஏற்ற வேண்டும். பெண்கள் கற்பு சூறையாடப்பட்டது, வல்லுணர்வுக்கு வல்புணர்வுக்கு உள்ளாக்கப்பட்டார்கள். கர்ப்பிணி பெண்களும் கூட விட்டு வைக்கல. தமிழன் கரு கருவறுத்தல்னு ஒரு விஷயம் இருக்கு, கேள்விப்பட்டிருப்பீங்க. அது ஒரு கொடூரமான குற்றம். வயிற்றில் இருக்கக்கூடிய கருவை பிடுங்கி எறியக்கூடிய குற்றம். பிடுங்கி பூட்ஸ் கால மிதிச்சான் சிங்களவன். எவ்வளவு வெறி, மனுஷனா இருந்த அந்த வெறி வருமா? வரி வருது அவனுக்கு. அமைதியை போதித்த புத்த மதத்தை பின்பற்றக்கூடியவனுக்கு அவ்வளவு வெறி வருது. குழந்தை என்று கூட பார்க்காமல், பிறக்காத குழந்தை என்று கூட பார்க்காமல் பிறப்புறுப்புகள் கையை விட்டு தூக்கி போட்டு மிதிச்சு கொல்றாங்க அவன். நடந்தது. குழந்தைங்க படிக்கக்கூடிய பள்ளிக்கூடத்தில் பாஸ்பரஸ் குண்டை போடுறாங்க. பாஸ்பரஸ் நிறைய பேருக்கு பாஸ்பரஸ் குண்டுனா என்னன்னு தெரியல, இங்க இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு தெரியல. ஏன்னா அதுல நம்ம அடிபடல. பாஸ்பரஸ் என்ற அந்த ரசாயனம் அந்த குண்டுல வரும், ஒரு புகை போல வரும், ஒரு நீராவி போல நம்ம மீது படியும். படிந்த அடுத்த நிமிடம் நமது மேல் தோல் உரிந்து உரிந்து விழுகும். அந்த காற்று நம்ம சுவாசத்துக்குள்ள போகும். சுவாசத்துக்குள்ள போனா நம்ம மூக்கு குழாய் எல்லாம் வெந்து வெந்து போயிடும். துடி துடித்து மனிதர்கள் இறப்பார்கள். சாதாரணமான இறப்பு கிடையாது, துடி துடித்து மனிதர்கள் இறப்பார்கள். அவ்வாறு துடி துடித்து இறந்தார்கள் இங்க பச்சிலம் குழந்தைங்க, குழந்தைகள், நம்ம குழந்தைங்க, படிக்க போன குழந்தைங்க கொன்று குமிச்சான் சிங்களவன். தமிழர்கள் இங்க கதறணும், ஐயோ என் இனம் அழிகிறதே என்பதற்காக இங்க பத்தொன்பதுக்கும் மேற்பட்ட தமிழர்கள் தீக்குளித்து இறந்தார்கள்.
எப்படியாவது இந்த போரை போரை தடுத்து விட மாட்டோமா? இந்திய அரசு அமைதிகரம் நீட்டி விடாதா? எப்படியாவது கெஞ்சினார்கள், கூத்தாடினார்கள், தெரு தெருவாக தெரு தெருவாக போராடினார்கள். ஆவணங்களை காணொளி தகடுகளாக அங்க நடக்கக்கூடிய போர் குற்றங்களை ஆவணப்படுத்தி எடுத்துக்கொண்டு வந்து தமிழர்கள் மத்தியில் பரப்பினார்கள். திராவிடம் எங்களுக்கு பின்னாடி நிக்குது. அந்த திராவிடம், அந்த திமுக அரசு என்ன செஞ்சது? உணர்வோடு வந்த அந்த ஆவணங்களை அழித்தது. தமிழர்களுக்கு உணர்வை ஏற்றி கொண்டு வரக்கூடிய அந்த ஆவண சுடர் நெருப்பை எரித்தார்கள், அழிச்சார்கள். யாரெல்லாம் அதை பதிவு செய்து விட்டார்களோ, கொண்டு போய் மக்களிடம் கொடுத்தார்களோ அவர்களை எல்லாம் சிறைபிடித்தார்கள். பிடித்தார்களா இல்லையா? முத்துக்குமரனோட உடம்ப எடுத்துட்டு போக விட்டாங்களா? ஏன் எடுத்துட்டு போனா தமிழனுக்கு தெரிஞ்சிடும். ஊடகம் அவர்களிடம் இருந்தது, ஊடகம் அவர்களிடம் இருந்தது. என்ன காட்டினார்கள் தெரியுமா? அங்கே தமிழர்கள் இறந்து கொண்டிருக்கும் பொழுது அந்த அவலத்தை சன் தொலைக்காட்சியில் காட்டாமல், அந்த அவலத்தை பரப்பாமல், உன் இனம், உன் ரத்த சொந்தம் அங்கே துடிதுடித்து இறந்து கொண்டிருக்கிறது, ஐயோ தமிழா உணர்வுக்குள், அங்கே பார், உன்னுடைய இனம் அழிகிறது, வாருங்கள் தமிழர்களே, பதிமூணு கோடி பேர் இருக்கிறோம், வாருங்கள் என்று அறைகூவல் விடக்கூடிய இடத்தில் தமிழக முதலமைச்சராக இருந்து கொண்டிருந்த மு க கருணாநிதி என்ன செய்தார்? என்ன செய்தார்? மானாட மயிலாட என்ற ஒரு காம கலையாட்டத்தை சன் தொலைக்காட்சியில் பரப்பினார். பரப்பலையா? பரப்பல. எங்கள் நெஞ்சில் எரிகிற வெப்பத்துக்கெல்லாம் உங்க திராவிடம்லாம் மயிர்தான். திராவிடம் பின்னாடி நிக்குது.